சிம்புவோட ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து அது நிச்சயமா வந்து அது எல்லாருமே இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் உணர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அவர் சினிமா மீது ஒரு சின்ன அலுப்பு வருது. நம்ம எதுக்கு ஷூட்டிங்க்கு சொன்ன நேரத்துக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து அந்த கட்டுக்கோப்பா உடம்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம ஒரு அன்லிமிட்டடா சாப்பிடுறது, ஒரு லேட்டா தூங்குறது, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி ஒரு ஒரு ஷேப்பே இல்லாம அவர் இருந்தார்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து அவருக்குள்ள என்ன வந்துச்சு அப்படின்னு தெரியல, திடீர்னு அவருக்குள்ள நாமளும் இந்த ஓட்டத்துல ஜாயின், நம்மோடு வந்தவர்கள் அல்லது நமக்கு பின்னால் வந்தவர்கள் நம்மளை முந்தி ஓடிட்டு இருக்காங்களேங்கிற ஒரு ஒரு எண்ணம் வரும்போது ஒரு ஒரு வேகம் வரும்.
ம். ம். போயிட்டு இருக்காங்க. ம்.
அது வந்து சிம்புட்ட வந்துருச்சு. மாநாடு படம் நடக்கும் பொழுதே பல பேர் இண்டஸ்ட்ரியில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிந்த பல பேர் வந்து அந்த தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி போய் மாட்டிக்க போறாரு, தனுஷ் வந்து அவரை வச்சு செஞ்சுருவாரு, இந்த படத்தை அவரால் முடிக்கவே முடியாது, ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் தனுஷை வச்சு போராடும், இவர் ஒரு சின்ன பட தயாரிப்பாளர், இவர் ஏன் போய் அவர்கிட்ட மாட்டினார் அப்படின்லாம் எங்கிட்டயே விமர்சனம் பண்ணவங்களாம் இருந்தாங்க.
ம். ம். சரி.
ஆனால் சிம்பு வந்து கரெக்டா நடிச்சு கொடுத்த படம். நீங்க எங்கேயுமே இடையில வந்து அவரால் அந்த படம் தடைபடவே இல்லை. ஆரம்பிச்சாங்க, அழகா முடிச்சாங்க. அதுக்கப்புறம் சிம்பு மீது ஒரு பெரிய நம்பிக்கை இங்க வந்துச்சு. இந்த அந்த வெற்றி இருக்குல்ல, மாநாடு வெற்றி வந்து சிம்பு வந்து இன்னும் கொஞ்சம் வேகமா ஓட வச்சுது.
ம். தூக்கி விட்டு.